தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கும், உலகிற்கு என்னை ஈன்றெடுத்த என் தாய் திருமதி கமலா வைத்தியநாதன் அவர்களுக்கும், என் தந்தையார் ஜோதிட கடல் வைத்தியநாதன் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இப்போ உற்சாகமாய் ஊஞ்சல் ஆடுவோம். பல இடங்களிலும் பார்க்குகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் நம்ம ஊஞ்சலை பார்த்திருப்போம். பல வீடுகளிலும் கூட ஊஞ்சல் இருக்கும். ஏன் ஊஞ்சல் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது? விளையாட்டு பொருள் என்பதை தவிர ஊஞ்சல் மனிதனுக்கு பல செய்திகளை எடுத்துரைக்கிறது. வாழ்க்கை என்பது ஏற்றம் இறக்கும் என்ற என்ப இரண்டையும் கொண்டது என்பதை ஊஞ்சல் மூலம் கற்றுக்கொள்ளலாம். அதை தவிர ஊஞ்சலில் ஆடுவதால் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் எழுகின்றன. அது மட்டுமல்ல, மனித மனத்தில் இருக்கும் சோர்வையும் அது நீக்கி நமக்கு உற்சாகத்தை அளிக்கிறது. ஊஞ்சலில் ஆடும்போது நாம் கைகளை உயர்த்தி பக்கவாட்டில் இரு சங்கிலிகளையும் பிடித்து ஆடும் பொழுது மனிதனின் முதுகு தண்டுக்கு இரத்த ஓட்டம் பாய்ந்து மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது, முதுகு தண்டு பலம் பெறுகிறது, கழுத்து வலியும் குறையும். இவ்வளவு ஏன், இந்த காலத்தில் கம்ப்யூட்டரில் வேலை செய்யும் அனைவருமே நேரம் கிடைக்கும் போது ஊஞ்சல் ஆடுங்கள். உங்கள் முதுகுத்தண்டு வலியும் குறையும், உங்கள் மனமும் உற்சாகமாகும். அதை தவிர இதயத்திற்கும் நாம் ஆடும் ஊஞ்சலுக்கும் சம்பந்தம் உள்ளது. ஏன் தெரியுமா? இதயத்திற்கு சுத்தமான பிராணவாயுவை கொடுக்கும் சக்தி நாம் ஆடும் ஊஞ்சலுக்கு உண்டு. இதயத்தை சீராக இயக்கச் செய்கிறது நாம் ஆடும் ஊஞ்சல் ஆட்டம். அதை தவிர நாம் ஊஞ்சல் ஆடுவதால் இரத்த ஓட்டம் அதிகரித்து இதயம் சீராக துடிக்கவும் இயங்குகிறது. அதை தவிர கோபமாக இருக்கும்போது ஊஞ்சல் ஆடி பாருங்கள், உங்கள் கோபம் தானே குறையும். உணவு ஜெரிமானம் செய்வதற்கும் ஊஞ்சலாட்டம் உதவுகிறது. உணவு உண்ட பின் மிதமான வேகத்தில் சிறிதே ஊஞ்சல் ஆடி பாருங்கள், உங்கள் உணவெல்லாம் செரித்துவிடும். பழங்காலத்தில் எல்லா இடங்களிலுமே ஊஞ்சல் இருந்தது. இவ்வளவு ஏன், இன்று வரை கூட கோவிலில் ஊஞ்சல் உற்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. இறைவனும் இறைவியும் ஊஞ்சலில் இருந்து பக்தர்களுக்கு அருளுகிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? ஊஞ்சல் ஆடும்போது மனம் உற்சாக இருக்கும். அதே போல் இறைவனும் இறைவியும் ஆடும்போது அவர்கள் மனது உற்சாகமாக இருந்து மனிதனுக்கு தேவையான அருள் வளத்தையும் பொருள் வளத்தையும் அள்ளித்தருவார்கள் என்பதை குறிக்கும் விதமாகவே இன்றளவும் கோவில்களில் ஊஞ்சல் உற்சவம் கொண்டாடப்படுகிறது. ஏன் பல திரைப்படங்களிலும் இந்த ஊஞ்சல் மிகவும் முக்கியமான காட்சியில் இடம்பெற்றிருக்கும். உதாரணத்துக்கு சிவாஜி கணேசன் நடித்த பொன்னூஞ்சல் என்ற படத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா என்ற பாடலை நாம் அனைவருமே கேட்டிருப்போம். இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்கும் விதமே ஒரு புதுமையாக இருக்கும். இந்த பாடலை பாடும்பொழுதே நாம் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை இந்த பாடலும் இசையும் நமக்கு தோற்றுவித்துவிடும். இவ்வளவு ஏன், நாம் எங்கு ஊஞ்சல் நம்மை பார்த்தாலும் பெரியவராயினும் சரி சிறியவராயினும் தொட்டு ஆட்ட வேண்டும் என்ற உணர்வும், அதில் ஆடி கழிக்க வேண்டும் என்ற உணர்வையும் ஊஞ்சல் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஊஞ்சலும் மனித மனமும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஊஞ்சலில் ஆடும்போதெல்லாம் நாம் உற்சாகம் பெறுகிறோம். அதனால் தான் முன்னோர்கள் எல்லா இடத்திலும் ஊஞ்சலை வைத்துள்ளார்கள். இவ்வளவு நேரம் எடுத்தாலும் கூட கடைகளிலும் கூட எல்லா இடத்திலும் இப்பொழுது ஸ்டாண்டு போட்டு கூட ஊஞ்சலை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஊஞ்சல் என்பது உற்சாகத்தோடு தொடர்புடையது என்பதை மனிதனுக்கு வலியுறுத்தும் விதமாகவே எல்லா இடங்களிலும் ஊஞ்சல் உள்ளது. அதனாலேயே கோவில்களிலும் பல இடங்களிலும் உற்சவம் உற்சவ ஊஞ்சல் என்பது கொண்டாடப்படுகிறது. இதன் மூலம் இருக்கும் பொழுது மனிதன் இறை அருளை பெறுகிறான். அதை தவிர திருமணத்திலும் கூட ஊஞ்சல் என்பது ஒரு முக்கியமான வைபவமாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? மனித வாழ்க்கை ஏற்றம் இரக்கம் இரண்டும் உடையது. இதை மனிதன் உணர வேண்டும் என்பதற்கு விதமாகவே மனிதன் செய்யும் திருமணத்தில் பல இடங்களில் ஊஞ்சல் என்பது ஒரு முக்கியமான வைபவமாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஊஞ்சலை ஆட்டுங்கள், ஊஞ்சலில் ஆடுங்கள், உற்சாகமாய் இருப்போம். நாம் பல வகையான ஊஞ்சலை பார்த்திருப்போம். ஆனா இந்த மர ஊஞ்சல்ல இருக்க அழகு வேறு எதிலுமே வராது. ஊஞ்சல் என்பது முன்னையும் போகும் பின்னையும் போகும். இதை ஏன் திருமண வைபவத்தில் வைக்க வேண்டும்? ஆணும் பெண்ணும் இணைந்து இருப்பதே இல்லறம். சில சமயம் கணவன் முன்னே செய்வான், முன்னே செல்வான், மனைவி பின்னே செல்வாள். அல்லது பல சமயம் மனைவி பின்னே இருப்பாள், கணவன் அவனை முன்னிழுப்பான். இருவரும் சேர்ந்து இல்லறத்தில் இணைந்து நன்றாக குடுத்தனம் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் இந்த ஊஞ்சல் வைபவம் என்ப ஒன்றையே திருமணத்தில் வைத்தார்கள். அதை தவிர முன்னும் பின்னும் சென்ற ஊஞ்சல் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்பது இருக்கும், முன்பு பின்பது இருக்கும், கஷ்டம் நஷ்டம் என்பது இருக்கும், ஏற்ற இறக்கம் என்பது இருக்கும். இவை அனைத்தையும் உள்ளடக்கும் விதமாகத்தான் இந்த ஊஞ்சலில் இருக்கும் சங்கிலி என எல்லாம் சேர்ந்து மனிதன் வாழ்வை கெட்டியாக பிடித்து கொண்டு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இல்லறம் நடத்தும் பொழுது அவை ஊஞ்சல் போல நன்றாக மேலும் கீழும் சென்று அவனுக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கும், அவன் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக எல்லா இடங்களிலும் ஊஞ்சல் இருக்கின்றன. வாய்ப்பு கிடைக்கும்போது ஊஞ்சல் ஆடுங்கள், நாம் உற்சாகமாய் வாழ்வோம்.